அனைவரும் கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஏம்பத்தின் இயல்பாயிருந்து பாகும் பெண் ஆயின பரிசும்.
திருவானியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும்
சேவகனாகி பின் சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும்.
கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்து ஈமோய் மலையில் இருந்தது காட்டியும்
ஐயாறதனில் சைவன் ஆகியும் துருத்தி தன்னில் அருத்தியோடு இருந்தும்
திருப்பனையூரில் விருப்பண்ணாகிய கழுமலமதனில் காட்சி கொடுத்தோம்.
கழுக்குன்று அதனில் வழுக்காதிருந்தும் புறம்பயம் அதனில் அறம்பல அருளியும்
பொற்காலத்தே குறியாயிருந்தும் அந்த பெருமை அழகுறு கலந்து
சுந்தர வேடத்து ஒரு முதல் குரு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்தருளி
எவ்வவ தன்மையும் தன்மை படுத்து தானே ஆகிய தயபரன் எம்மிறை
சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தர திழிந்து வந்து அழகமர் பாலையுள்
சுந்தர புகழோடு துயர்ந்திருந்தருளியும்
அந்தமில் பெருமை அருளுடைய அண்ணல் எந்தமை ஆண்ட பரிசது பகரின்
ஆற்றல் அதுவுடை அழகமர் திருவுரு நீற்றில் கோடி நின்று காட்டியும்
ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தம்மே ஆறாருளியும்
அங்கே போய் வச்சா எல்லாம் தெரியும்.
கலங்கவும்
அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டாருளியும்
மூலமாகிய மும்மலமறுக்கும் தோயில்.
காதலனாகி கழுநீர் மாலை ஏழ் உடைத்தாக எழில் பெற அணிந்து.